பையோ ஐயா
பருமா
நல்லா அழுத்தமா பருப்பான்னு வா. ஏண்டா ஆடு ஓட்டிட்டு வந்த கூட ஆட்டை கொண்டு விட்டு போட்டேன். ஆடு நிக்கல, மாடு ஓடு ஓடு ஓடுது வெயில்ல. வெறி பண்ணிங்கன்னா கஞ்சி எடுத்து வீட்டுக்கு போன எடுத்துட்டு வர வேண்டிய டேய்.
எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்க போற?
நானு பசிக்கு நான் கஞ்சி காட்ட அவனுக்கு கல்யாணம் காட்ட. உனக்கு கல்யாணம் பண்ண முடியாது. எனக்கு என்ன இருக்குது? எங்கெங்கேயோ உன் அழகு கேத்த பொண்ணை பாக்குறேன், பொண்ணு கிடைக்கல, பணமும் கிடைக்கல. பணம் கிடைச்சி பொண்ணு கிடைச்சி கண்டிப்பா கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
அடா அடா, நீ மட்டும் அந்த முனிமா கையில வச்சுங்கிறியாமே. அந்த முனிமா கையில வச்சுங்கிறீங்க.
யார் சொல்லிட்டு உனக்கு?
பல்ராம பையன் சொன்னான்.
ஐயோ, இதுக்கு தான் போகக்கூடாது, வீட்டுக்கு போகிறேன் கூட அவன் பேச்ச கேட்கறிய. டேய், ஆட்டு சாணி ரெண்டு வண்டி இருந்தது. அந்த பொம்பளை கழனிக்கு ஓட்டி போனாப்புல, அதுக்கு துட்டு கொடுக்கல. அந்த துட்டு வாங்கி வரதுக்கு தான் நான் அந்த கழனி வீட்டுக்கு போனேன்.
அது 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 நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ? எனக்கு கல்யாணம் கல்யாணம் எனக்கு உபயோகம் வேணும்.
டேய், கல்யாணம் பண்றமோ பண்ணிடுற, அடிச்சே சாவச்சு போட்டு. ஏன்டா பையா, டேய், கல்யாணம் பண்ண கூடாது எனக்கு என்ன இல்லை, பணம் இல்லடா. ஆட்டோ ஓட்டி சந்தையில வித்தா விலை போக மாட்டேங்குது. அக்கம் பக்கம் கடன் கேட்டா கடன் கொடுக்க மாட்டேறாங்க. பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா பொண்ணு கிடைச்சதுன்னா ஒரு சீக்கிரத்துல ஆடி மாசமே ஒரு கல்யாணம் முடிச்சிடுறேன்.
எனக்கு எத்தனையோ பொண்ணுங்க என்ன சைட் அடிக்குது. உன் மானம் போக கூடாதுன்னு தான் கம்முனுக்கிறேன் நானு.
எனக்கு தெரியுமா, தம்பி பொண்ணு நல்லவன், பெரிய பொண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எல்லாம் தெரியும். உனக்கு பொண்ணு பார்க்க மாட்டான், கண்டிப்பா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றேன். நீ ஏன் பயப்படுற நீ?
நீ உப்பு பார்க்க போறா?
ஆளுகள் சொல்லிக்கிட்டா ஆளுகள் சொல்லி வச்சுக்கிறேன். பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஆ
பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஆ.
அதனால பணம் கிடைச்ச உடனே பொண்ணு ரெடியானா கண்டிப்பா உனக்கு பார்த்து முடிச்சிடுவேன்.
எல்லாம் என்ன அசிங்கமா சொல்றானுங்க பசங்களா.
என்ன என்ன சொல்றாங்க?
என்னடா ஒன்னு விட சின்ன பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி இந்த குழந்தை பெற்று வச்சுக்கிட்ட நீ ஏன்டா கல்யாணம் பண்ணி வந்துரு?
ஓ, உனக்கு அசிங்கமாயி போதா?
எனக்கு ரொம்ப கேவலமா இருக்குது தெரியுமா?
நீ பயப்படாத, உனக்கு மரியாதையா பண்ற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஏட்டா
சரி.
நீ எப்ப கல்யாணம் பண்ணிய பண்ணு.
சரி சரி.
ஏ பங்காளி,
யாருப்பா?
என்னடா மிச்சம்?
நான் பங்காளின்றான் மச்சான்றான் பாரு. ஏ பங்காளி, என்ன தெரியல? நீ நானும் ஒன்னா படிச்சு போற ஒன்னாவதுல பல்ராம் புள்ள.
ஆமா, ஏ, அம்மா படுகெல்லாம் வெட்டுவோமே.
இப்ப யாருன்னா கேட்டாங்களா பணம் வெட்டுறத? ஏய், அது சின்ன வயசுல வெட்டியிருந்தோம்.
ஆ
எனக்கு ஊர் பிடிக்கல, சென்னைக்கு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சென்னைக்கு போயிட்டு இப்ப லீவ் இல்லவா, அதனால ஊருக்கு வந்துக்கிறேன்.
ஆ ஆ, பரவாயில்ல.
எப்படி இருக்கிற பங்காளி?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா? ஏதோ குறைக்கிற மாதிரி இருக்குது.
ஏன்?
என்ன குறைக்குதா?
ஒரு குறையில கல்யாணம் பண்ணிட்டியா?
எனக்கு கல்யாணம் ஆகி 3 பசங்குது. 3 பள்ளிக்கூடம் போகுதுடா பங்காளி. ஏன் உனக்கு ஆகல?
ஒன்னும் எங்க பருப்பாய்க்கிறதா பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொல்றாரு.
அவன் சொன்னா நான் அப்படியே கேட்க தேவையில்ல. ஆடி மாசம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நானு. ஆடி மாசமா யாருன்னா கல்யாணம் பண்ணுவாங்க? மூளைக்கு தான் இல்லை அவனுக்கு. உன் பெருமை சொல்றான், உனக்கு ஆடி மாசம் கல்யாணம் பண்ணுவோன்னு. ஏன் கேளு, உனக்கு கல்யாணம் பண்ணிட்டா நீ தனி கொடுத்துட மூடுவ. உன் பெருமை யார் பாத்துக்கிறது? ஆட்டை யார் பாத்துக்கிறது? அதனாலதான் உனக்கு இது நாள் வரைக்கும் பெருப்பா கல்யாணம் பண்ணி வைக்கல.
என்ன?
உன் பங்காளி நான் பண்ணி வைக்கிறேன் கல்யாணம்.
நீயா? என்ன மிச்சம்?
நான் பண்ணி வைக்கிறேன்.
ஊமியாவா?
ஏ உண்மையா?
சரிதான்.
என் பங்காளி கல்யாணம் வந்து எனக்கு தானே கஷ்டமா இருக்கான். நான் பண்ணி வைக்கிறேன்டா.
சரி, நீ கல்யாணம் பண்ணு போய்.
இது உனக்கு என்ன கல்யாணம் பண்ணலாம்னு யோசிக்கிறேன். அந்த கல்யாணம் தம்பி, அந்த கல்யாணம் சரியா வருமா? இல்ல அது வேண்டாம். இந்த கல்யாணம் அது விடுவோம். பங்காளி எங்க அண்ணன் சொல்லிட்டா இருப்பார், உனக்கு இறந்த கல்யாணம் உங்க சித்தப்பா போய் பெருமை பெருமை சம்மதம் மட்டும் வாங்கினோம். சீக்கிரம் ஓடியா.
பருப்பா.
என்னப்பா? டேய், ஒரு இடமா நில்றா டேய்.
அது வந்தானா மிச்சான்.
ஆ ஆ ஆ.
அவன் சொல்றான், எனக்கு எருமட்டை கல்யாணம் பண்ணி வைக்க போறானா.
இது மாதிரி ஆள் தானே அவனுக்கு கூட்டாளியா இருப்பாங்க.
என்ன?
ஏண்டா டேய், ஒப்பன் இருந்தானா செத்துட்டான் இல்ல?
ஆமா.
செத்தவன் எங்க தூக்கி போனீங்க?
துருக்காத்துல.
சுடுகாட்டுல கொண்டு வச்சு கொளுத்தணும் இல்ல? கொளுத்தும் போது என்ன பண்ண, கட்டி அடிக்க உங்க அப்பனை மேல படுக்க வச்சு இறமிட்டு போட்டு மூடி தானே கொளுத்தணும்.
ஆமா.
அது மாதிரி உன்னை சா வச்சு படுக்க வச்சு இறமட்டை கல்யாணம் பண்ணணும்.
அப்படியே சொன்னாவா?
ஐயோ, பெருமை வச்சு கேட்காத.
ஏய் மிச்சான்
பங்காளி பெருமை சம்மதம் சொல்லிட்டாரா? போலாமா?
போ. நீ தர என் முகத்திலே மூழ்கிற கிளம்பு.
நான் தான் அடி வாங்க சாவறேன்னா இவனுக்கெல்லாம் என்னப்பா கேடு? எவனா ஒரு மூளை கடை வச்சுற வந்து கேட்டு வாங்கி போனான்.
டேய்,
இல்ல நம்ம எனக்கு வந்து இலக்கரமா கிரி போல இருக்குது.
இவன் நல்ல செய்ய வந்து அடிக்கிறான் பாரு இவன்.
ஏய் கிளம்பு கிளம்பு.
இல்ல உனக்கு கல்யாணம் கேக்குறிய, யாரு உனக்கு பொண்ணு கொடுப்பா? இந்த கை ஒரு பக்கம் போகுது, இந்த கால் ஒரு பக்கம் போகுது,
ஏய் போற கிளம்பு கிளம்பு போச்சு.
இந்த பல்ல பார்த்தா எந்த பொண்ணா கட்டிக்குமா?
ஒரு நேரம் தெரியல போல இருக்கு இன்னைக்கு.
யாரு
ஓ உனக்கு கங்கம்மா கூழ் ஊத்த வேண்டியதான் உனக்கு.
குடிக்கிறியா?
ஏய் கிளம்புடா.
பாவியா எழுந்து போடா பாவி.
ஏய் கிளம்பா கிளம்பா.
எழுந்து போ.
ஏன் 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 ஏன்
ஏந்து. எங்க குடும்ப சமாச்சாரம் வெறி பண்ணும் பிள்ளைங்க எப்படின்னா போற உனக்கு என்ன போ.
நல்லா செஞ்சா உங்களுக்கு பிடிக்காது.
உங்க நல்லதே தேவையில்லை. ஏன்னா மரம் போற பேச்ச
வருப்பா.
மரம் பேச்செல்லாம் கேட்காத. உனக்கு கண்டிப்பா பண்ணி வைக்கிறேன். ஆடு அந்த பக்கம் போட்டு வெயில தாங்கல, நீ அந்த பக்கமா ஓட்டின்னு வா. இந்த பக்கம் ஓட்டி மாடிக்கு வீட்டு ஓட்டி போலாம். என்ன?
அப்படியே ஓட்டு ஓட்டு.
வா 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 வா. படம் நடக்கிறடி எங்கன்னா செடியில கால் மாட்டி விட போறேன். ஆட்டம் வரும்போது ஏதோ ஒரு பொம்பளை அழுவுற குரல் மாதிரி கேக்குது. ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலாம்டா.
பொம்பளை எதுக்கு அப்படி அழிவனியா? உன் வயசாக பொம்பளை பொம்பளை எதுக்கு?
இல்லடா, குரல பாடுற அழுவுற குரல் மாதிரி கேக்குது காட்டுல. என்னவோ ஆபத்துல மாட்டி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியல. கிட்ட போய் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டு போங்க.
அந்த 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 பொம்பளை என்ன ஆகி போச்சுன்னா நாளைக்கு போல்ஸ் கில்ஸ் வீட்டுக்கு தேடி வரான். ஆமா, நாளைக்கு போல்ஸ் கில்ஸ் வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவான்?
அந்த அளவு ஒண்ணு நடக்காது. என்ன அது கிட்ட போய் பாப்பேன். நம்மள மாதிரி மனுஷன் ஜென்மம் தானே.
அது என்ன எனக்கு அந்த கிளம்பு போலாம்.
வா, வா.
அந்த அந்த பொம்பளை தான் நான் தாவ போறேன்னு ஊத்துரு, தாவ போறேன் ஊத்துரு, தாவட்டும் ஊரு ஊரு தாவட்டும் ஊரு. அது அதுக்கு வயிறு வீங்கி போயிட்டு அது தாவ போறேன், தாவட்டும் ஊரு.
டேய், அந்த பொம்பளை இருக்கிற நிலைமை என்ன? அது மாசமா இருக்குது.
மோசமா போச்சா?
ஏய், கர்ப்பமா இருக்குதுடா.
கருப்பு போறியா?
ஓ, முழுவாது இருக்குதுடா.
நம்ம ஏழு தண்ணி வேலை மூவி சொல்ல.
டேய், வயித்துல குழந்தை இருக்குதுடா.
வயிற்றுல குழந்தை இருந்தா பிடிக்க போற சொல்ல.
உலகநாத்தா கவுர்னா தட புடிக்க போறதுக்கு. டேய், அது நிலைமை பார்த்து பேசாது என்னென்னமோ கண்ணு மனுஷன் அடிக்கிறியாடா டேய்.
அது அதான் என்னை ஊத்துரு, நான் தத்துறேன், நான் தாவ போற தாவட்டம் ஊத்துறேன். அம்பளுக்கு தான் வந்துடுறேன்.
இல்லப்பா, பார்க்காத இருந்தா பரவாயில்ல, கண்ணு எதிர பார்த்துட்டோம். ஒரு உயிர் போறத வந்து தடுக்கிறதா நீ போய் சாவுன்னு சொல்றதா?
அது என்ன என்ன நாளைக்கு போய் எனக்கு தெரியாது இப்போ.
அம்மா, யாருமா என்ன யாருன்னே தெரியாது. காட்டுல ஆடு மேய்க்கும் போது அழுதுட்டு இருந்தீங்க. இந்த கர்ப்பிணியோட இருக்கிறீங்க வந்து சாவ போறீங்க. நீ யாரு என்ன சமாளிச்சுக்கமா?
ஐயா, நான் இந்த இளவரை நாட்டை சேர்ந்தவர்கள் ஐயா. இந்த பாவிக்கு நேராத கொடுமையெல்லாம் நேர்ந்து விட்டது ஐயா.
ஓ,
இந்த உலகத்திலுமே நான் வாழவே கூடாது நினைச்சு இந்த மலை மீது ஏறி சாகும் பொழுது என்னை வந்து தடுத்து நிறுத்திட்டீங்களே ஐயா. நான் யாருக்காக உயிரோடு வாழணும், எதற்காக வாழணும்?
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுமா. நீ தனிமையில இருந்தா பரவாயில்ல, ஒரு கருவை சுமந்து இருக்கிற, நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிற, இதுக்காக தான் நீ வாழணும். நாங்க பார்த்துட்டோம், அதனால தான் உன்னை காப்பாற்றணும்.
ஐயா, ஏதோ என் மீது பரிதாபப்பட்டு என்னை காப்பாற்ற நினைச்சு காப்பாற்றிட்டீங்க. ஆமா, உன்னை போட்டு போட்டு அடிக்கிறான் அந்த பையன் யாரு அவன்?
ஐயோ, அது என் தம்பி புள்ளமா, அவன் ரெண்டாங்காட்டான். என்னை விட்டா அவனுக்கு கதி கிடையாது, அவனை விட்டா எனக்கு கதி கிடையாது. ரெண்டு பேரும் அவன் என்னை அடிப்பான் வாடான்னு கூப்பாரு. பத்தியா, ஆடு கடை போய் செவுத்துல முட்டுற மாதிரி கீழே முட்டிக்கிறான் பாரு. நல்ல பையன், நல்லா தங்கமானவன்.
அப்படியா ஐயா? நான் போய் பேசலாமா அவர்கிட்ட?
பேசும் பேசும் பேசுவோம், நல்லா பேசுவோம்.
பேசுவேனா? டேய் தம்பி,
பருப்பா
என்னப்பா
அந்த பொம்பளை என்ன எதுக்கு தும்மின்னு சொல்லுற?
ஏ தம்பின்னு சொல்லுதுரா?
அரியா என்னை கூப்பிடுற?
ஏ சாவு பண்ணும் போது காப்பாத்தணும் இல்லையா?
ஆ
காப்பாத்தி யாரு என்னன்னு கேட்டா எனக்கு சொந்த பந்தம் கிடையாது, யாருமே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
சாவு போனது என்னை காப்பாத்திட்டீங்க, உன்னை அப்பா மாதிரி நினச்சிக்கிறேன். அது இருக்கிறது யாருன்னு கேட்டாலும் என் தம்பி பொண்ண. அப்ப எனக்கு தம்பியா இருக்கும் அவரு இல்லையா?
ஆ
ஆனாலும் நீ தம்பி அப்படின்னு கூப்பிட்டாப்ல.
ஆ அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அக்கா.
உக்கா
அட பாவி, அக்கா
உக்கா.
அக்கா.
அது எனக்கு வராது ஊரு.
ஆமா ராஜா, டேய் உன்னை வந்து தம்பி தான் கூப்பிடுறேன். உனக்கு பேரு கிடையாது. உனக்கு பேரு என்னடா பேரு? உன்னோட பேரு
எங்க ஊரு பாத்தீங்க எல்லாம் என்ன அஜித்து குமாரி சொல்லுவானுங்க.
என்ன பேருப்பா? அஜித்.
அஜித்து குமாரின்னு கூப்பிடுவானுங்க.
இந்த சினிமாவில் நடிக்கிறார் அஜித் குமார் அவரா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவனுங்க சொல்லுவானுங்க அது மாதிரி.
அவனுக்கு கூப்பிட்டாங்களா? இத பாருங்கய்யா, இருந்தாலும் நல்ல பேர் தான் வச்சிருக்கேன். எவ்வளவு ஒரு அறிவோடு பேசுற மாதிரி நல்லா திரும்ப.
உண்மைதான்.
ஐயா ஐயா
அது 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 சும்மா அந்த பொம்பளை என்ன சிலுமிட்டு பண்ணியா கத்துற? அந்த அந்த பொம்பளை ஓல் ஓல் கத்துற.
வாழு வாழ்னு கத்துதுடா. கர்ப்பமா இருக்குது, இடுப்பு வலி தாங்கல்றா, வலி தாங்காத கத்துறா. நானா போய் சிறுமிஷம் பண்றேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கல. உனக்கு கல்யாணம் பண்ணி நான் என்ன கதி ஆக போறணும்? டேய், இப்போ அந்த நேரத்துல நம்ம கிராமத்தை காப்பாத்தணும். நம்ம குடிச்சிக்கிட்டு பக்கத்துல ஒரு கேள்விக்கு பாரு, நம்ம பக்கத்துல குடிச்சிட அது இட்டுமா கூட, அது பிரசவம் பார்க்க இட்டுமா.
நான் அந்த கேள்வி கேள்வி வாங்கி போயிட்டாரியா?
நெருப்பு செடி
அது நேரம் கையெழுத்து போட்டு வந்துட்டு இருக்கோம். அது இட்டு
நான் அப்பே சொன்னேன், அந்த பொம்பளை அங்கேயே தாவட்டம், நம்மளுக்கு என்னத்துக்கு பம்புன்னு அதை எடுத்து வந்து வச்சுக்கின்னு எல்லாம் என் தலை ஓட்டு கொள்ளுங்க.
உன் தலையெழுத்து இல்லை, நம்ம பார்க்கலாம் ஒண்ணும் கிடையாது. அதனால
இப்ப அந்த அந்த பொம்பளைக்கு ஓட்டு இல்லைங்களா?
வயிற்று இடுப்போலிடா, இடுப்போலி குழந்தை பிறக்கிற நேரம்.
அதுக்கு என்ன சொல்றாங்க எனக்கு தெரியாது.
ஏடா அப்படியே இழுத்து போய் விட்டு வந்துட்டியா? அந்த கேள்வி எழுத்து சொல்ல வேண்டியது தானே.
நீ நின்னுக்கிற என்ன ஓலை வாங்கிக்கிறீங்க நீ என்ன?
டேய், வயசான கட்டை என்னால முடியல, அறியாதவனை ஓடி ஆடி எல்லாம் செய்யலாம், ஓடுற பாம்பை மெரிக்கிற வயசு என்னால முடியுமாடா? அதுதானே உன்னை வேலை வாங்குறேன்.
கேளுங்க.
ஓடுற பாம்பு எப்படி மெரிப்பான் போறோம். ஆ ஆ ஆ ஆ
அது ஒரு வருஷமா இருக்கும் போது எல்லாருக்கும் சாவு வந்து அது வந்து சாவு மாட்டேங்குது அதுக்கு. அந்த பொம்பளை வயிறு வீங்கி போய் வந்துக்கிட்டா என்னன்னு பாரு.
டேய் குழந்தை, கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல. இந்த வயசுல ஒரு பொண்ணை வர கூட்டு வந்துட்டு என்ன என்னடா பண்ண சொல்ற?
நீதான் பிச்சைக்கும் பாப்பியாமே.
டேய் பிரசவம் பார்க்கணுமாடா குழந்தை, நீ யார் விட்டு போடலாண்டாண்டா?
அவரு துப்பலாம் துப்பலாம் இல்ல,
ஆமா.
அவங்க தம்பி போலான்டான்.
டேய் குழந்தை அஜித் குமாரு, டேய்
கரெக்டா என் பாரு எப்படி தெரியுது அவனுக்கு?
டேய் குழந்தை, போன வாரம் மிளகா திருடிட்டு ஜெயிலுக்கு போன எப்படா குழந்தை வெளியே விட்டாங்க ஒண்ணு?
என்ன போலீஸ்காரங்க இட்டுன்னு போய் அவங்க பேர் பாதியில இறங்கி துட்டு கொடுத்த வீட்டுக்கு போறேன்ட்டாங்க.
டேய் குழந்தை, நீ ஊர்ல ஆள் இல்லையா காட்டியும் முருங்கை மரத்துல முருங்கை அப்படியே இருக்குதுடா, கோழி கூட்டுல கோழி மூட்டை அப்படியே இருக்குதுடா குழந்தை.
நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் இரு.
டேய் குழந்தை, டேய் பிரசவம் பார்க்கணுமா நானு?
சொல்ல.
டேய் குழந்தை, ஓடுறா ஓடுறா ஓடுறா, டேய் ஓடுறா ஓடுறா, ஓடேடா ஓடேடா ஓடேடா.
எங்க ஓட்டு வருது?
எங்க போறதுன்னு கேட்க வேண்டியதானே.
கேள்வியா?
டேய் குழந்தை, ஓடி போய் தூரத்துல கயிறு போடுற.
கவுரு சும்மா தூரமா போட்டமாங்க.
தூரம் என்னடா, நம்மளால கூரை விட தூளை கட்டி கொடுத்தானே அவரு எடுத்து போய் தோளத்து மேல போடுன்றாப்ல.
அந்த பொம்பளை தூக்கி சாக போறேன்னா
என்னன்னு கேளு.
கேள்வியா?
டேய் பேராண்டி, நீ அந்த பொண்ணு அந்த தூரத்துல கயிறு போட்டு புடிச்சுக்கின்னு தொங்கனால குழந்தை புதுக்குன்னு பிறந்துருண்ட.
எப்படியா செய்ய
டேய் தொடப்பு கட்டு, டேய் தொடப்பு கட்டு, தொடப்பு கட்ட குடுற.
தர மாட்டா எல்லாம் அங்கே கிட்ட வச்சுக்க.
டேய் குழந்தை, டேய் விளக்கெண்ணெய் ஒரு 5 லிட்டரு குடுறா.
என்னது விளக்கு வைக்கிறதுக்கா? அஞ்சு
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் 5 லிட்டரு.
ஏன் நாட்டு வைத்தியம் பண்றது இந்த பல்லாறு
அது அந்த அது அந்த அந்த ஊம்புலே இருக்குது பாரு.
டேய் குழந்தை, டேய் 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 பையா, பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா, பள்ளிக்கூடம் வஞ்சி போச்சுடா.
நீ போலீஸுக்கு போன் பண்ண.
எதுக்கு எதுக்கு?
நம்ம பள்ளிக்கூடம் வந்து போச்சான். என்ன பண்ணும் பசங்களா படிக்குது, பள்ளிக்கூடம் வந்து போச்சான்.
தலையாய்க்கு பிரசவம் பார்க்க சொன்னிய, அந்த கர்ப்பமாயிர பொம்பளைக்கு பனி கூட பறிஞ்சு போச்சாண்டா.
அவன் பள்ளிக்கூடம் வந்து போச்சான் பயந்துடுமா? ஐயோ
டேய் என்னடி கேக்குற, போடா. ஐயோ,
டேய் டேய் எட்டி பாக்காதடா, எட்டி பாக்காதடா, டேய். அட தூம பையன் எட்டி பாக்காதடா, எட்டி பாக்கறேன், ஜாண்டா குடிச்சது எட்டி பாக்காதடா.
என்ன பார்க்க வேணாம் செய்யா?
பொம்பளை இல்லையா? பொம்பளை பிரசவம் பாக்குறாங்க, ஆம்பளை எல்லாம் போக கூடாது.
அந்த பொம்பளை பாக்குறியா?
பொம்பளை அது, அதுவும் பொம்பளை தாண்டா. அது பார்க்கலாம் கிட்ட இல்லை, நமக்கு என்ன வேலை அங்க?
நம்ம எப்ப பாக்கிட்ட?
குழந்தை பிறந்த பிறப்பா பார்க்கலாம்.
ஏ முக்குடி, ஏ முக்குடி சொல்லலாம்.
பாட்டி, வலிக்குது. ஐயோ பாட்டி, பாட்டி, ஐயோ.
ஏ குழந்தை,
அது என்ன கத்தி சேப்பா?
ஏ அந்த பொம்பளைக்கு பிரசவம் பார்த்துட்டுனா குழந்தை பிறந்து போச்சுடா.
அது என்ன ஜாதியா?
ஏ ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தைன்னு கேக்குறியா? எனக்கு தான் கண்ணு தெரியலையாடா பையன். இரு தடவி பார்த்தீங்கன்னா வந்து சொல்லட்டுமா? டே குழந்தை, தடவினே வந்தனா மோடு பள்ளமா இல்லடா, இது சமானமா இருக்குது. பொம்பளை குழந்தைடா, பொம்பளை குழந்தை.
பருப்பா அந்த பொம்பளை பொட்டுக்குட்டி போட்டுடுச்சு.
ஆடா இது கூட்டி போறதுக்கு குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க.
அவன் ஆடு மேய்க்கிறான்ல, அவன் ஆடு மேய்க்கிறான்ல, அந்த புத்தி அப்படியே வந்து ஆடு குட்டி போட்டுச்சு.
போய் அதை போய் பக்கமாயிட்டப்போ
மூஞ்சி பத்தியாதுங்க.
என்ன பண்றது?
டேய் கிளம்புறேன்.
போயிட்டா போயிட்டா. வண்டி மாடு இஷ்டாரு மாதிரி இஷ்டாரிய, அது உடம்பு பச்சை உடம்பு என்னத்துக்கு ஆகுது?
பச்சை வாடுமா அது வைக்கப்பட்டு கொளுத்த ஏறிட்டான். என்னத்துங்கிறான் அந்த ஆளி அறக்காங்க நம்மனு மைக்கு வந்து ஆடி வச்சுக்கிறாங்க. காட்டுக்கு பொடுக்கு பொடுக்கு பேசுறதுக்கும் பண்ண மாட்டான் நம்மள.
அம்மா அழகான குழந்தை பிறந்து பொம்பளை குழந்தை.
ஐயா, நீங்களே என்னை காப்பாற்றவில்லை என்றால் இந்த குழந்தை உயிரோடு பார்த்திருக்க முடியாது ஐயா.
ஆமாம்மா.
இதை பாருங்க, அழகான ஒரு மகளை பெற்றெடுத்து விட்டேன். இந்த குழந்தைக்கு அழகான பேரோடு சொல்லுங்க ஐயா.
விக்ரமா, எங்க குடும்பத்திலேயே ஆண் வாரிசு தான், பொம்பளையே கிடையாது. மகாலட்சுமி மாதிரி ஒரு குழந்தை பிறந்தது.
பருப்பா அந்த குழந்தைக்கு
நீ பேர் வைக்கிறியா?
ஜவுளி அணி வை.
யார் பதிவை தேடி வைக்க சொல்றா?
இதெல்லாம் யாரு கற்றுக் கொடுத்தது இதெல்லாம் உனக்கு? அதனால இந்த குழந்தைக்கு அழகான பேரு அமுதா.
வாழ்க வாழ்க.
அமுதா, அமுதா.
வாழ்க. ஐயா, என்னுடைய மகளுக்கு அழகான பேரை வைத்து விட்டீங்க. என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்தி அவளை கல்வி கல்வி சேர்த்து நல்ல முறையில் படிக்க வைக்கிறீங்க. அப்படி படித்த பிறகு அவளுக்கு அழகழித்து ஒரு திருமணம் செய்யணும், அழகான மாப்பிள்ளையே பார்க்கணும்.
செய்மா.
அதுக்காக இதை பங்கு என்னுடைய ஆசை என்ன தெரியுமாங்க?
என்ன சார்?
என்னுடைய உயிரையே காப்பாற்றினீங்க.
ஆமா,
என்னுடைய உயிரை காப்பாற்றிய உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும்.
என்னம்மா உதவி செய்ய போற?
ஐயா, என்னுடைய மகளை நல்ல முறையில் வளர்த்து அவளை படிக்க வைத்து கலாகத்தி திருமணம் ஒன்று செய்தா இது வரைக்கும் நம்மளுடைய தம்பி பிள்ளை அஜித் அவனுக்கு என் பொண்ணை தரலான்னு ஆசையா கேட்டு பாரு.
ஓஹோ, நான் கூட பொண்ணு எங்க எங்கேயோ தேடி கிடைக்கல, நம்ம நேரம் வீடு தேடி வந்துக்குது.
கட்டிக்கிறத கேளு.
நைனா நைனா, அக்காவுக்கு பொண்ணு கொடுத்தது இல்ல, அக்கா குழந்தை கட்டிக்கிறியா?
ஒன்னும் புத்திக்கிட்டா இல்ல பருப்பா.
என்ன
அது அமுத்தம் குழந்த
ஏய், சின்ன குழந்தை
பொம்பளை பொம்பளை குழந்தையெல்லாம் வளர்ச்சி அதிகமா வளர்த்து சரி கிடுகிடுன்னு வந்துடும். வளர்ந்து படிக்க வச்சு ஆளான பிற்பாடு அழகா இருக்கும். உன் அழகுக்கும் அந்த அழகுக்கும் பொருத்தமா இருக்கும்.
அது
பொருத்தமா இருக்கு, பொருத்தமா இருக்கு.
ஒரு வாரத்துல வந்துருமா?
இல்லம்மா, யூரியா வாங்கி போடு, ரெண்டே நாள்ல வந்துடும். மூஞ்சி பத்தியா இருக்கு. ஏமா
கட்டிக்கப்பா, உனக்கு நல்ல நேரமா.
கேட்டேன். அப்படின்னா உன் இஷ்டத்தை விடு.
ஆ சரி.
உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையாம்மா?
ஏண்டா
ஐயோ, அழகா இருக்குதாம்மா இந்த குழந்தை, அப்படியே கிளி மாதிரி இருக்குதுப்பா. இந்த குழந்தை எடுத்து போய் இந்த பூனை கொடுக்க போறியம்மா. அதை விட என்ன பண்ண, அங்க பின்னாடி ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல போட்டு போயிடுமா. இன்னொருத்தி என்ன பண்றியா?
என்ன சொல்லிங்கிறாங்க? வந்துட்டாடா என் தாயா இருக்குது. உன்னை யாருன்னா கூப்பிடுறாங்களா? வந்து வந்து பூண்டுக்கிறான்.
இல்ல கிடைக்காத பொண்ணு கட்டிட அதை கூட கெடுக்கிறோம்.
ஏய், உடம்பு இருக்காப்பா.
ஏய் ஃபர்ஸ்ட் சீனாவுக்கு கிளம்பி நம்ம பொறுமையா வரோம்.
டேய் அஜித், இவ்வளவு ஒரு தெளிவா பேசுறியே, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ம்
அந்த சந்தேகத்தை நீ கேட்க
சொல்லுக்கா, சொல்லு சொல்லு சொல்லு, என்ன சொல்ற சொல்லு.
என்னடா சொல்லுவா சொல்லுன்றியா?
சொல்லு.
டேய், என் மகனை உனக்கு நான் திருமணம் செய்து வச்சா நீ என்ன என்னன்னு கூப்பிடுவ?
பருப்பா வந்து வந்துட்டான் தாயா இருக்க.
என்னப்பா?
அவன் அர்த்தம் தான் இவன் வந்துக்கிறான். அது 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 இல்லை, அந்த குழந்தை நான் கல்யாணம் பண்ணி அந்த பொம்பளை என்னன்னு கூப்பிடு.
அடடே, அவங்க என்னன்னு கூப்பிடலையா? மாமி.
ஓமி
ஏண்டா எவ்வளவு ஒரு அழகா மாமின்னு சொல்றேன்னா நீ என்ன சொல்ற? நீ மாமி
ஓமி
மாமி
ஓமி
சரி, அது கூட அது வராது.
அதுல
அத்தை.
உத்த
முத்தியா அத்தடா அச்சி போ, எப்படியா கூப்பிடுவ?
உத்த.
சரி வா. எனவே என்னோட மகள் சீக்கிரமா ஓடி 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 ஓடி.
வணக்கம், புறப்பட போலாம்.